குலதெய்வ கோவிலுக்கு போகாமல் இருக்கிறது காரணம் தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சிருந்து போகலைன்னா அதுக்குள்ளே பலனை அவங்க அனுபவிச்சிருவாங்க.
ம்.
வீட்டில் கோர்ட்டு விவகாரங்கள் வந்துடும், காவல்துறை மோதல் வந்துடும், பல துறைகள் ரீதியாக அவங்களுக்கு சங்கடங்கள் வரும். வீட்டில் எந்த ஒரு டெவலப்பும் இருக்காது, நிம்மதி இருக்காது. மனைவி சாப்பாடை வச்சுட்டு தண்ணி டம்ளரை கொண்டாந்து இப்படி டொக்குன்னு வைப்பா, அப்போவே வீட்டில் வந்துடும். நிம்மதியான சாப்பாடு சாப்பிட முடியாது. பல லட்சங்கள் இருக்கும், நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது. பல வகையான தோல் நோய்களை உற்பத்தி பண்ணும். ஏன்னா அம்பாளுக்கு ராகு கேது பணிகாரகன். அம்பாளை கோவப்பட்டாச்சுன்னா அவன் தான் சேட்டை பண்ணுவான். மேலே பூரா வெடிப்பு வரும், தோலில் ஊறல் வரும். அப்படிங்கும்போது அந்த நோய்கள் வரும்போது அவங்க குலதெய்வத்தை பார்த்து தான் ஆகணும். அதே சமயத்தில் அம்பாளுக்கு வந்து உகந்த சாப்பாடு வந்து சர்க்கரை பொங்கல், பாயாசம். சர்க்கரை பொங்கல் கூட கிடையாது, பாயாசம் வேறு, சர்க்கரை பொங்கல் வேறு. சர்க்கரை பொங்கலுங்கிறது நெய்வேத்தியம், அது வேறு. இவளுக்கு வந்து பாயாசம், கூழு, இது போன்ற கலப்பு அன்னங்கள், அதாவது என்னென்ன கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சாதம் வச்சு பொங்குறது அவளுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு உணவு. தயிர் வச்சு மது கொடுப்பாங்க, அதுவும் அவளுக்கு இஷ்டமான ஒரு உணவு.
ம்.